Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்டா மாறுதல் வந்து ஆன்லைன்லேயே வந்து பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா, பத்திரப்பதிவு செய்கிறப்ப வந்து பட்டா மாறுதலும் வந்து நடந்துருது. ஸோ அதை பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ tamilnadu government பார்த்திங்க அப்படின்னா 2023 ஜனவரி மாதம் வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணாங்க. அதுபடி பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து பட்டா மாறுதலுக்கு வந்து ஒன்று ஆன்லைனில் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா பத்திரப்பதிவு செய்கிறப்பவே வந்து பட்டா மாறுதல் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அமெண்ட்மெண்ட் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்பவே வந்து ஒரு நல்ல விஷயமா வந்து பார்க்குறோம். ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு பட்டா மாறுதல் பண்ணணும், ஒரு பிளாட் வந்து வாங்குறீங்க அப்படின்னா அந்த பிளாட் வாங்கினதுக்கப்புறம் சப்டிவிஷனுக்கு வந்து போகணும். ஒரு சர்வேயரை கூட்டிகிட்டு வந்து அந்த சர்வேயர் வந்து சப்டிவிஷன் பண்ணி அதில் வந்து நமக்கு தனியாக வந்து சப்டிவிஷனுக்கு வந்து ஒரு நம்பர் கொடுப்பாங்க. ஸோ அதில் வந்து எஸ்எஃப் நம்பர் தனி, எஸ்எஃப் நம்பர்லேருந்து சப்டிவிஷன் பண்ண ஒரு நம்பர் போட்டு அதுக்கப்புறம் வந்து நிறைய ப்ராசஸ்லாம் வந்து பண்ண வேண்டியது இருந்தது. அதை வந்து நம்ம பட்டாவில் வந்து நம்ம பேருக்கு மாற்ற வேண்டியது இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து பட்டா மாறுதலுக்கு அந்த மாதிரி வந்து அலைய தேவையில்லை. எல்லாமே வந்து இப்போ ஆல்ரெடி வந்து பட்டா மாறுதல் பண்ணாமல் ஒரு லேண்ட் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அதை வந்து தமிழ் நிலம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்லேயே போய் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணீங்க அப்படின்னா நமக்கு வந்து பட்டா மாறுதல் செஞ்சு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் எந்த ஆஃபீஸுக்கு வந்து போக தேவையில்லை. இப்போ பார்த்திங்க அப்படின்னா புதுசாக வந்து பிளாட் போடுறாங்க, ஒரு ஏக்கராவை வந்து பிரித்து பிளாட் போடுறாங்க அப்படின்னா அந்த பிளாட் வந்து ஒரு 40 பிளாட் இருக்குது அப்படி வச்சுக்கலாம். ஸோ அந்த 40 பிளாட்டுக்கும் சேர்த்து ஒரு பட்டா வந்து என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அந்த பிளாட் போட்ட உரிமையாளர் பேரில் தந்துடுவாங்க. ஸோ இப்போ வந்து அவர் ஒவ்வொரு பிளாட்டையும் வந்து விற்கிறப்போ சப்டிவிஷன் பண்ணி தான் விற்பார். அந்த ஒவ்வொரு சப்டிவிஷன் அப்போவும் வந்து அவர் பேர்லேருந்து பட்டா வந்து ஆட்டோமேட்டிக்காக யார் வந்து வாங்குறாங்களோ அவங்க பேரில் வந்து ஆட்டோமேட்டிக்காக மாறிடும். ஸோ இதனால் வந்து தனியாக வந்து போக தேவையில்லை. ஸோ அப்போது வருவாய்த்துறைக்கு வர்ற அப்ளிகேஷன்ஸோட நிலுவையில் இருக்கிற எல்லா அப்ளிகேஷன்ஸும் வந்து ஈஸியாக வந்து க்ளோஸாக இருக்குது, ஒரு வாய்ப்பாக வந்து இருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப வந்து ஒரு நல்ல விஷயமாக தான் வந்து பார்க்குறோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாவது வந்து இப்போது கிராமத்தில் வந்து விஏஓ தான் வந்து சப்டிவிஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதுவும் பார்த்திங்க அப்படின்னா இப்போ சர்வேயர் வச்சு பண்ணாமல் எல்லாமே விஏஓ வச்சு பண்ணுறாங்க. அப்போ வந்து ஒரு பிளாட் வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த பிளாட்லேருந்து ஒவ்வொரு சப் ஃபைலும் மூவ் ஆகிறப்போ அந்த விஏஓ வந்து பார்த்துட்டு அதை வந்து பவுண்ட்ரி அளந்துட்டு அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லேடர் அப்படிங்கிற ஒரு இது கொடுப்பாங்க. ஸோ எஃப்எம்பியில் பார்த்தீங்கன்னா ஃபீல்டு மெஷர்மெண்ட் புக் இருக்கும். அந்த எஃப்எம்பியில் ஒவ்வொரு சர்வே நம்பருக்கும் வந்து நமக்கு எஃப்எம்பி இருக்கும். அந்த எஃப்எம்பியில் நமக்கு வந்து லேடரோட வந்து ஒவ்வொரு பாயிண்ட் எந்த இடத்துல இருக்குது, ஜி லைன் எந்த இடத்துல இருக்குது, பாயிண்ட் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு ஃபுல்லாக வந்து லேடர் போட்டு கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து இப்போ ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஸோ அதனால் வந்து இப்போ பட்டா மாறுதல் அப்படிங்கிறதுக்கு நம்ம பெருசாக வந்து எதுவும் அலைய தேவையில்லை. ஸோ பத்திரப்பதிவை எவ்வளோக்கு எவ்வளோ எளிமையாக்கணும் அப்படிங்கிறக்காக tamilnadu government அது வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து 2023 ஃபஸ்ட்லேயே வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் வந்து நடைமுறைக்கு வரக்கு கொஞ்சம் டிலே ஆச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து இப்போ வந்து லேண்டை வந்து பத்திரம் பண்ணுறீங்களோ அப்படின்னு எல்லாத்துக்குமே வந்து பட்டா மாறுதல் ஆன்லைன்லேயே வந்து ஆயிரும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.